Hi friends, welcome to our novelty channel.
பெரும் பணக்காரன் ஒருவன் ஞானி ஒருவரை சந்தித்தான். ஐயா, என்னிடம் நிறைய செல்வம் இருக்கிறது, விளை நிலங்களும் ஏராளமாக உள்ளது, உடலும் ஆரோக்கியமாக இருக்கிறது. எனவே நான் யாரையும் சார்ந்து வாழ வேண்டிய அவசியமில்லை, எவரிடமிருந்தும் எந்த உதவியும் எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை என பெருமை அடித்து கொண்டான். புன் சிரிப்போடு அதை கேட்ட ஞானி, வா, சற்று தூரம் நடந்துவிட்டு வரலாம் என்றார். கடுமையான வெயிலில் போக வேண்டுமா என தயங்கினாலும் ஞானி கூப்பிடும்போது மறுப்பது நன்றாக இருக்காது என்பதால் கிளம்பினான். சிறிது நேரம் சென்றதுமே வெப்பம் தாங்காமல் தவித்த பணக்காரன் ஏதாவது நிழல் இருந்தால் சற்று ஒதுங்கலாமே என எண்ணி சுற்றும் முற்றும் பார்த்தான். எந்த நிழலும் தென்படவில்லை. ஞானி கேட்டார், என்ன தேடுகிறாய்? நாம் சற்று இளைப்பாற ஏதாவது நிழல் இருக்கிறதா என பார்த்தேன். ஏன், உன் நிழல் உள்ளதே, அதில் நீ ஒதுங்கலாமே. சுவாமி, என் நிழலில் நான் எப்படி இளைப்பாற முடியும்? என்னப்பா இது, நீ யாரையும் எதையும் சார்ந்து வாழ தேவையில்லை, உன் பொருட்களை உன்னை காப்பாற்றும் என்று சற்று முன்புதானே கூறினாய். ஆனால் இப்போது உன் நிழலே உனக்கு உதவவில்லை என்கிறாயே என்றார். அதை கேட்டு அந்த பணக்காரன் உண்மையை உணர்ந்தான். தான் என்னும் அந்த அகந்தையை விட்டொழிந்தான். எல்லோரையும் நேசிக்க துவங்கினான். நாமும் கூட இனி எல்லோரையும் நேசிப்போம். அட, யாரையுமே நேசிக்க முடியாவிட்டாலும் கூட போகிறது, நம்மையாவது நாம் நேசிப்போம். தன்னம்பிக்கை நன்னம்பிக்கைதான். ஆனால் அதே சமயத்தில் சில சமயங்களில் சிலவற்றை சார்ந்துதான் ஆக வேண்டும். தனிமரம் எப்போதுமே தோப்பான வரலாறு இல்லை.
Please subscribe our channel. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.